என்னை நீ பார்த்திருக்கும் இந்த நேரம் முதல் பல அதிசயங்கள் உன் வாழ்வில் நடந்தே தீரும். உன்னுடைய பிரார்த்தனையை நான் உற்று கவனித்திருக்கின்றேன், செவி கொடுத்து கேட்டிருக்கின்றேன். அதில் எவ்வளவு அர்த்தம் நிறைந்திருக்கின்றது. நீ பட்ட வேதனைகளுக்கு முடிவு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீ வேண்டி இருக்கின்ற அது நிச்சயம் என்னால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். இன்று நீ சுமக்கும் மௌனம் கூட ஒரு பிரார்த்தனை தான். எவ்வளவு வலிகளை வெளியில் சொல்ல முடியாமல் அடக்கி வைத்திருக்கின்றாய், அமைதி காத்து கொண்டிருக்கின்றாய். உன்னை மனித நேயமாகவும் வலிமையாகவும் அந்த ஒவ்வொன்றும் மாற்றி இருக்கின்றது. தள்ளி போன கனவுகள் எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைத்து விடாதே. சில கனவுகள் தாமதமாக மலர்வதற்காகத்தான் காத்திருந்தது. உன் வாழ்க்கையில் நடந்த தாமதங்கள் ஒரு பொழுதும் தோல்வியாகி விடாது. அது உன்னுடைய வாழ்க்கையை அழகாக அமைய வேண்டிய ஒழுங்குகள். இன்று உன் மனம் இனி என்ன என்று கேட்கும் பொழுது இப்பொழுது நான் கூறுகின்றேன், இனி எல்லாமே என்று பதிலை. நீ இழந்ததை எண்ணி நீளமாக வருந்திய நேரங்கள் கூட உனக்குள் ஒரு தெளிவை தான் உருவாக்கி இருக்கிறது. அந்த தெளிவுதான் இனி உன்னை தவறான முடிவுகளில் இருந்து காக்கப் போகிறது. உன் இதயம் இன்னும் நல்லதை நம்புகிறது என்பது உன் வாழ்க்கை இன்னும் முடிவடையவில்லை என்பதற்கான ஒரு சாட்சி. நீ உன்னை நம்பும் வரை இந்த வாழ்க்கை உன்னை கைவிடாது. பிறர் உன்னை புரிந்து கொள்ளாத நேரங்களில் கூட உன் உண்மை மதிப்பு குறையாது. அதை நீ தெரிந்து கொள். பிறர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை, நம்பவில்லை என்பதற்காக உன் உண்மையான மதிப்பு குறைந்து விடுமா? இன்று நீ தள்ளப்பட்டதாக உணர்ந்தால் நாளை நீ தேர்ந்தெடுக்கப்படுவாய். வாழ்க்கை உன்னை சோதித்த அளவிற்கு அதற்கான பதிலை உனக்குள் உருவாக்கியும் வைத்திருக்கும். நீ உன் உள்ளத்தின் குரலை கேட்க ஆரம்பித்த தருணத்திலிருந்து குழப்பங்கள் மெதுவாக தெளிவாக மாறும். இனி நீ பழைய வலியை சுமந்து எதிர்காலத்தை நினைத்து பயப்பட வேண்டாம். முருகன் உன் முன் நிற்கும் தடைகள் மட்டுமல்ல, உன் மனதிற்குள் இருந்த தடைகளையும் அகற்ற ஆரம்பித்து விட்டேன். உன் முன்னால் நிற்கும் தடைகளை மட்டுமல்ல, உன் மனதிற்குள் இருந்த தடைகளையும் அகற்ற ஆரம்பித்து விட்டேன் என்று சொல்கின்றேன். உன் மனதில் அமைதியை இப்பொழுது இந்த நாள் தருகின்றது என்றால் அது நல்ல நாளின் தொடக்கம். சில விஷயங்கள் உன்னை நிறுத்தி வைத்து யோசிக்க வைத்தது. நீ யார் என்பதை உனக்கு உணர வைத்தது. பின்னால் இருந்த உன்னை முன்னோக்கி விழித்து பார்க்க வைத்தது. உன்னை பெரிய தாவலுக்கு தயாராக்கியது. நீ சோர்ந்து இருந்த நாட்கள் கூட வீண் கிடையாது. அந்த சோர்ந்து இருந்த இரவுகளில்தான் உன் உள்ளம் ஒரு வளர்ச்சியை கண்டது. உன் மௌன முயற்சிகள், யாரும் பாராட்டாத உன் பொறுமை, யாருக்கும் தெரியாத உன் நேர்மை, இவை எல்லாமே இன்று கணக்கில் இல்லாதது போல உனக்கு வேண்டுமானாலும் தோன்றலாம். ஆனால் நாளை உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அடிப்படையே அதுவாக தான் இருக்கும்.
நீ இன்று சிறிதாக உணர்ந்தாலும் உன் விதி சிறிது அல்ல. உன் வாழ்க்கை வேகம் குறைந்தால் கூட திசை தவறு அல்ல. சில நேரங்களில் மெதுவாக செல்லுகின்ற அந்த பாதை தான் பாதுகாப்பான உயரத்திற்கு அழைத்து செல்லும். நீ உன்னை குறைத்து மதித்த தருணங்களில் வாழ்க்கை உன்னை உயர்த்த திட்டமிட்டு கொண்டு இருந்தது. இன்று நீ எனக்கு ஏன் இப்படி என்று கேட்க வேண்டாம். இதிலிருந்து நான் என்ன ஆகப் போகின்றேன் என்று மனதிற்குள் கேள். அந்த கேள்விக்கான பதிலாக இந்த முருகன் உன் உள்ளத்தில் தைரியத்தை விதைப்பேன். இன்று உன் மனதில் உள்ள அந்த நல்ல எண்ணத்தை நீ தேர்வு செய்தால் நாளை உன் வாழ்க்கை அதற்கேற்ற நல்ல சூழலை உருவாக்கிவிடும். பயம் உன் முன் நிற்கும் வரை நீ நிற்காதே. நம்பிக்கை உன் கையில் வந்தால் தடைகள் தானாக விலகும். உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போவது சத்தமில்லாத மாற்றம். அதன் விளைவு மிக பெரியது. உன் இதயத்தில் நம்பிக்கை இப்பொழுது நீ எழுப்பினால் உன் பாதையில் நானும் உடன் நடக்க ஆரம்பித்து விடுவேன். இன்று முதல் இதுதான் அடையாளம், இதுதான் உனக்கான வாக்கு. மிகப்பெரிய அதிசயங்கள் இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று தெளிவாக சவாலிட்டு சொல்கின்றேன். எப்படி இதெல்லாம் சாத்தியமானது என்று ஆச்சரியப்படுவாய், அசந்து போய் நிற்பாய். வாழ்க்கை இனி நம் பக்கம் என்ற உறுதி உனக்குள்ளே உள்ளுணர்வாக எழும். இது சத்தியம். நல்லது நடக்கும்.